இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி தென்காசி மாவட்டம் புளியங்குடியில் ரெண்டு சென்ட் லேண்ட் ஏரியாவில் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் தெற்க பார்த்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க ஒரு சூப்பரான ஒன் பிஹெச்கே வீடு. சுற்றி ஃபுல்லாக வீடுகளோட நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த வீடு சேலுக்கு வந்திருக்கு. ரெண்டு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏற்ற சூப்பரான ஒன் பிஹெச்கே வீடு. எலிவேஷனில் ஃபுல்லாகவே டைல் வச்சு கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட என்ட்ரன்ஸில் டூ வே ஸ்டீலில் கேட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸோட ரைட் சைடில் மேலே போகிறதுக்கான படிக்கட்டும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. படிக்கட்டுக்கு கீழேயே சின்னதாக வாஷிங் ஏரியாவும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வாஷிங் ஏரியா ஃபுல்லாகவே டைல் வச்சு கவர் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு புளியங்குடி லொக்கேஷனில் வீடு பார்த்துட்ருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். வீட்டோட மெயின் டோரை ஓப்பன் பண்ணதுமே பத்துக்கு பத்துங்கிற சைஸில் ஸ்பேசியஸான ஹால் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட்டோட வீட்டோட ஃபர்னிச்சர் ஒர்க்ஸ் எல்லாமே டீ குட்டில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஏர் வெண்டிலேஷனுக்கு வீட்டோட தெற்கு சைடில் விண்டோஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஹாலை ஸ்பாட் லைட்ஸ் வச்சு ரொம்ப அழகாகவே டிசைன் பண்ணியிருக்காங்க. ஹாலுக்கு அப்புறமாவே கிச்சன் வர மாதிரி இந்த வீட்டை அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனில் எல் ஷேப்பில் டேபிள் டாப் அமைச்சு கொடுத்து தேவையான அளவுக்கு செல்ஃப் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கு அப்புறமாவே சின்னதாக யூட்டிலிட்டி ஸ்பேஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பக்கத்துலேயே ரெஸ்ட் ரூம் வர மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கான ரெஸ்ட் ரூம் பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் ஸ்டைலில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. தென்காசி புளியங்குடி ஆலங்குளம் ஏரியாவில் வீடு பிளாட்ஸ் தோப்பு பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீட்டோட பெட்ரூம் பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க், எலக்ட்ரிக்கல் ஒர்க்ஸ் எல்லாமே முடிஞ்சு வீடு குடியேறதுக்கு கம்ப்ளீட்டாக ரெடியாக இருக்குது. இந்த வீட்டை சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.